Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம கார்த்திகாவோட அம்மாவும், அப்பாவும் நம்ம Nila வ அசிங்கப்படுத்தாத குறையா அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. இந்த பக்கம் கார்த்திகா பின்னாடியே வந்து கார்த்திகா கிட்ட அவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு தெரியும்ல, நீங்க ஏங்க வந்து பேசுறீங்க அப்படின்னு கார்த்திகா கேட்க, இதுக்கப்புறம் எனக்காக நீங்க எதுவும் வந்து பேச வேணாம், பேசினா உங்களுக்கு தான் அவமானமா போகும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்திகாவும் ஏமாற்றத்தோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் நேரா போயிட்டு நம்ம Cheran ஓட தம்பிங்க கிட்ட தான் கார்த்திகா பேசுறாங்க. சாரி Nila பேசுறாங்க. ஏன் கார்த்திகாவை தானே உங்க அண்ணனும் விரும்புறாரு, பேசாம கார்த்திகாவையே வந்து பாத்தீங்கன்னா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருது தானே, நீங்க போயிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி Nila சொல்ல, இவங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஷாக்கிங் ஆயிடுது. அது எப்படி முடியும், உங்களுக்கு தான் என்ன கதைன்னு தெரியும்ல, எப்படி நம்ம போய் பொண்ணு கேட்டா அவங்க கொடுப்பாங்க, கண்டிப்பா அவமானம் தான் படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதுக்கு Nila இருந்துகிட்டு முதல்ல கேட்டா தானே தெரியும், கேட்கறதுக்கு முன்னாடி இப்படி பேசினா எப்படி அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா யாருமே ஒத்துக்கவே இல்லை. சோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா Nila சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வேணும்னா இவங்களுக்காக ஒரு தடவை போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நான் மூணு பேரும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இதுவும் Cheran உக்கு தெரியாம தான் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடேசனுக்கிட்டையும் கேக்குறாங்க. Natesan இருந்துகிட்டு இதெல்லாம் ஒத்தே வராதுமா, அப்படியே நீங்க பொண்ணு கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, அது நடக்க போறதில்ல, அப்படியே அந்த பொண்ணு வந்தாலும் நான் ஏத்துக்க போறதில்ல அப்படின்னு Natesan அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ஆனாலும் நம்ம Nila Cheran ஓட மூணு தம்பிங்களையும் அழைச்சிக்கிட்டு பொண்ணு கேட்கறதுக்காக தாம்பாள தட்டோட அங்க போயிடுறாங்க. நம்ம Natesan ஓட அண்ணன் தான் அங்க முதல்ல நிக்கிறாப்ல. இங்க காமெடியை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம்.